டாக்டர், பால் குடிச்சு முடிச்சோடனேயே இப்படி கதக்கிடுறா. குடிக்கிற பால் ஜீரணம் ஆக மாட்டேங்குதா டாக்டர்? இதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் சொல்லுங்களேன்.
இது உங்களுக்கு மட்டும் இல்லைம்மா, நியூ மாம்ஸ் எல்லாத்துக்குமே இந்த டவுட் இருக்குங்க. கரெக்டு தானே?
கரெக்ட், நியாயமான பேச்சுப்பா.
ஸோ மூணு விஷயத்த ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு நியூ மாமா இருக்கீங்க அப்படின்னா குழந்தையோட வயிறு பெருசாக வளர கிடையாது. ஸோ நம்ம ஒரு பத்து இருபது நிமிஷம் ஃபீட் பண்ணி முடிச்சோன்னே ஸ்டொமக்கு ரொம்ப ஃபுல்லாகிடுச்சுன்னா மிச்சம் இருக்க பாலை எதுக்கழிச்சு வர ஆரம்பிக்கும். இன்னொன்று கேஸ்ட்ரோ ஈசோஃபேஜியல் ரிஃப்ளெக்ஸ்னு ஒரு விஷயம் இருக்கு. அதாவது நம்மளோட உணவு குழாய் இருக்கு இல்லையா, அதுக்கு கீழ்ப்பகுதியில் ஒரு ஸ்பிங்டர் இருக்கும். அந்த ஸ்பிங்டர் பெரியவங்களுக்கு வந்து சாப்பாடு முழுங்கினதுக்கு அப்புறம் அது க்ளோஸ் ஆகிடும். சம்டைம் குழந்தைங்களுக்கு அது ஓப்பனாக இருக்கனால இருக்கலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க ஓவரா ஃபீட் பண்ணிட்டாங்க அப்படின்னாலும் கதக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு. அதுக்காக பால் உடம்புல நல்லா செரிக்கலை அப்படிங்கிற அர்த்தமெல்லாம் கிடையாதுங்க. கொஞ்சம் பேபி வளர வளர செட்டில் ஆயிடுவாங்க. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, பால் குடிச்சு முடிச்சோன்னா பாப்பாவை கீழே தரையில படுக்க வைக்காதீங்க. உடனே குப்புற அடிச்சு படுக்கிற மாதிரி பண்ணாதீங்க. ஸோ கொஞ்ச நேரம் இப்படி ஹோல்டு பண்ணிட்டு நல்லா முதுக தடவி மட்டும் விட்டா போதும், தட்டவும் வேண்டாம். இதை பண்ணீங்கனாலே போதுங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணிடுங்க.